Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு முருங்கைக்கீரை பொரியல். ரொம்ப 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 சத்து நிறைந்த முருங்கைக்கீரை. இதை நல்லா ஆஞ்சி அலம்பி எடுத்து அலசி எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த கீரையை வதக்கிறதுக்கான மசாலா தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அந்த மசாலான்னு பார்த்திங்கனாக்கா வெறுமனே கடுகும் கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டோம். இந்த பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் கீரையை வதக்கும் போது பார்த்திங்கன்னா கீரை பொரியல்னாவே வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் போட்டு வெங்காயத்தை கண்ணாடி திட்டத்துக்கு நல்லா, அதாவது வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு மாதிரி அந்த நிறமே மாறும், லைட்டாக கண்ணாடி பதம் தெரியும். ஸோ அதனால் அது வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கின்னு இருப்போம். வதக்கி முடிச்சுட்டு பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான காஞ்ச மிளகாவை விதைகளெல்லாம் நீக்காமல் அப்படியே போட்டு மறுபடியும் நல்லா வதக்கலாம். இப்போ பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து இந்த மசாலாவோடவே போட்டு இன்னும் நல்லா வதக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கூட போடலாம், ஏன்னா கீரை பொரியல்ன்றதுனால எடுத்து வைக்காமல் அப்படியே சாப்பிடுவோம். அப்போ அந்த கருவேப்பிலை இருக்கக்கூடிய முழுமையான சத்தும் நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கலவை நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம அலம்பி அலசி எடுத்து வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையை இப்போ இதில் நம்ம போட்டு நல்லா வதக்கலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த கீரை வதங்க வதங்க இன்னும் மீதம் இருக்கிற கீரைகளை போட்டு போட்டு நம்ம வதக்கிட்டே இருப்போம். ஒட்டு மொத்தமாக போடணும் அப்படின்னு நினச்சோம்னா கீரை நிறையா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் கடாயில் போட்டு வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா அது வதங்கி சுண்டி நிற்கும். ஸோ அப்போ முதல்ல போட்டோம்னா கடாயில் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அதை கலர முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலரிட்டு கலரி அந்த கீரையை வதக்கி கொண்டு போயிட்டு கடைசியாக ஒரு பதத்துக்கு நிற்கும். வதங்கி சுண்டி கடாயோட உட்பகுதியில் போய் நிற்கும். ஸோ அது வரைக்கும் கீரையை நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கிறோம். நல்லா வதக்கிட்டு இதில் இப்போ கீரையை வதக்கும் போது கண்டிப்பாக உப்பெல்லாம் போட வேண்டாம், உப்பு பயன்படுத்தவும் வேண்டாம். நம்ம முக்கால் திட்டம் கீரை வெந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கீரையை நல்லா வதக்கியாச்சுங்க. நல்லா வதக்கி பாருங்கள், கடாயோடு நிற்கிது. இப்போது இந்த கீரையை நமக்கு வேக வைக்கணும். வதக்கியாச்சு, இதை நம்ம வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா கீரை முக்கால் பாகம் மூழ்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையான தண்ணியை ஊற்றிடுறோம். நல்லா மூழ்கட்டும் கீரையை ஓரளவு, ஏன்னா அது வேகிறதுக்கு அந்த நேரம் நமக்கு தேவை. ஸோ நல்லா கிளறி விட்டு நல்லா கீரையை மூழ்கடிச்சிட்டு இது நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக வேக விடணும். அப்போ தான் கீரை ஒரு நமக்கு ஒரு 60-70% வெந்து நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம மூடி போட்டு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக வேக விடுங்க, வெந்துடும். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல ஓரளவுக்கு முக்கால் திட்டத்துக்கு வெந்தாச்சு. இப்போது இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு இருக்கிற மீதம் இருக்கிற தண்ணியும் நம்ம சுண்ட வச்சிட போகிறோம். அதனால் கீரைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டுமே கல் உப்பை போட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் அந்த உப்புத்தூள் பரவி உப்பு கரையட்டும். ஸோ நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு அந்த மீதம் இருக்குது பார்த்தீங்களா தண்ணி, அதையும் அப்படியே சுண்டுற அளவுக்கு கீரையை வந்து நல்லா வேக விடலாம். கீரை நல்லா வேகட்டும். ஸோ மறுபடியும் வந்து இதை நல்லா கிளறியாச்சு. கிளறி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முறை வந்து டேஸ்ட் தேவைக்கு பார்த்துக்கோங்க. சால்ட்டு ஓகே, இதுவே போதும் அப்படின்னு தோணுச்சா ஓகே. கீரையெல்லாம் ஒரே பகுதிக்கு ஒன்றா கொண்டு வந்துட்டு மூடி போட்டு மறுபடியும் மூடிட்டு இது ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் கண்டிப்பாக தேவைப்படும். 10 நிமிஷம் நல்லா வேக விட்டோம்னாக்கா அந்த தண்ணியெல்லாம் இறுகி கீரை நல்லா வெந்து சூப்பராக நிற்கும். பாருங்கள், தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. நல்லா இன்னும் ட்ரை ஆகிற வரைக்கும் இப்போ நம்ம அப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு கீரையை கிளறி விட்டுருவோம். இப்போ இந்த கீரைக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கீரையோட தாளிப்பு ஃபைனல் டச்சுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தாளிப்புக்கள் பார்த்திங்கனாக்கா வெங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பூ போல் திருவண தேங்காய், நசுக்கி எடுத்த பூண்டு, இதையெல்லாம் தனியாக இன்னொரு கடாயில் நம்ம ரெடி பண்ணலாம். கீரை அந்த பக்கம் வந்து ட்ரை கண்டிஷனுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அது வரட்டும், அது அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டட்டும். அதுக்குள்ளே இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிவிடுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சாச்சு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்துருங்க. எண்ணெயிலே வந்து கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுந்துட்டும். வறுத்து எடுத்துட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா இதில் கடலப்பருப்பு நல்லா பாருங்கள், நல்லா வறுக்கலாம். இந்த கடலப்பருப்பு இந்த உளுத்தம்பருப்போட டேஸ்ட்டு தான் கீரைக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். பாருங்கள், கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்துட்டோம். வறுத்ததுக்கப்புறமா வெங்காயம் நல்லா நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன், நல்லா வறுத்துடலாம். வெங்காயம் வதங்கினதுமே கொஞ்சம் பச்சை மிளகாய், ஏற்கனவே நம்ம காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறமா துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் அப்படியே கொட்டி நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கிடட்டும். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதனுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காவை நல்லா வதக்கிடலாம். தேங்காய் நல்லா வதங்கினதுமே ஏற்கனவே கடலப்பருப்பு நல்லா வந்து வறுத்துட்டோம். கடலப்பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கடுக்கடுன்னு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ தேங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது நறுக்கி எடுத்துருக்கிற கொத்தமல்லி இதிலேயே தூவிடுவோம். கொத்தமல்லியும் தூவி கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி இப்படி மேலே கீழே பரட்டினோம்னாவே, மசாலாவை மேலே கீழே பரட்டும் போதே பார்த்திங்கனாக்கா அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை எல்லாம் இதிலேயே போட்டு பார்த்துருங்க. மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் இதிலே போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த மசாலாவோட டேஸ்ட்டு அப்படியே நிற்கும். சரியா? இப்போ இந்த கலவையை அப்படியே எடுத்து இப்போ வேக வச்சு ட்ரையாக நிற்கிற கீரையில் கொட்ட போகிறோம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு கீரையில் போட்டோம், மசாலாவுக்கு தேவையானதை மசாலாவில் போட்டோம். இப்போ நசுக்கி எடுத்து வச்ச பூண்டை கீரையோடு போட்டு நல்லா கிளறி எல்லா பக்கமும் அந்த பூண்டோட வாசமும் பூண்டும் கலவையும் எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகி நிற்கிற மாதிரி நல்லா கிளறிடுவோம். கிளறிட்டு அந்த பூண்டை போட்ட உடனே அந்த மசாலாவோட டேஸ்ட்டு, கீரையோட வாசமே வேறு லெவலுங்க.
அவ்வளவு சூப்பராக இருக்கும். பூண்டு போட்டு நல்லா வணக்கியாச்சு. பூண்டு வந்து அந்த பச்சை வாசம் வந்து கொஞ்சம் தான் அப்படி போட்டு கிளறும் போது அந்த சூட்லேயே அந்த வாசம் போயிடும், பச்சை வாசம் போயிடும். ஆனால் பூண்டோட மணம் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ பூண்டோட மணம் கிடைச்சா இப்போ அந்த கலவைகள், மசாலா கலவையை அப்படியே எடுத்து கொட்டி, தேங்காய், கடலப்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டோம் இல்லையா, இதையெல்லாம் அப்படியே எடுத்து கொட்டிட்டு நல்லா வந்து கீரையை வந்து நல்லா கிண்டி கிளறி அந்த கலவைகள் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கிண்டி கிளறி அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்குற மாதிரி செய்யலாம். சூப்பரான வந்து அருமையான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களோட மனக்குறைகள் ஏதாவது இருந்தாக்கா அதை பதிவிடுங்க. அதை நிச்சயமாக நான் மாற்றிக்கொள்ளவும் திருத்திக்கொள்ளவும் எனக்கு சந்தர்ப்பமாக அது அமையும். இந்த முருங்கைக்கீரை பொரியலோடு பார்த்திங்கனாக்கா அருமையான வந்து இப்போ பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. சாதம் லஞ்சு பகலில் தான் நம்ம அதிகமாக இதை சாப்பிட்ணும். அதனால் வந்து நல்லா லஞ்சுக்கு சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிடுங்க. அவ்வளவு அருமையான வந்து ஒரு முருங்கைக்கீரை பொரியல் வந்து சூப்பரான சுவையான சின்னக்கா சமையலில் ரெடியாகிருக்கு. சரிங்களா? ஒரு லைக் கண்டிப்பாக உங்களோட லைக்கு எனக்கு கொடுங்க. ஓகே. அதே போல் பார்த்திங்கனாக்கா உள்ளம் வந்து உயர்வானது. அதில் தோன்றும் எண்ணங்களை வந்து மிக மிக உயர்வாக நம்ம எண்ணும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை மிக மிக அருமையானதாகவும் செழுமையானதாகவும் இருக்கும். அதை வச்சு தான் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் எண்ணமும் அமையும் என்று. அதனால் நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக சுவையாக. ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நட்புகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்பு என்றைக்கும் எனக்கு தேவை. நன்றி.